தென்சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழச்சி தங்கபாண்டியன் மடிப்பாக்கம், மயிலை பாலாஜி நகர் பகுதியில் திறந்த ஜீப்பில் பொதுமக்களிடையே நன்றி தெரிவித்தார். சென்னை மாவட்டம் சோழிங்கநல்லூர் தொகுதிக்குட்பட்ட 187வது வட்டம் மடிப்பாக்கம் மற்றும் 188வது வட்டம் மடிப்பாக்கம் மயிலை பாலாஜி நகர் பகுதியில் தென்சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழச்சி தங்கபாண்டியன் திறந்த ஜீப்பில் பொதுமக்களிடையே நன்றி தெரிவித்தார். அப்போது அவருக்கு சென்னை மாநகராட்சி 14வது மண்டலம் 187வது மாமன்ற உறுப்பினர் ஷெர்லிஜெய் மற்றும் வட்ட செயலாளர் ஜெய் மற்றும் 188வது மாமன்ற உறுப்பினர் சமினா செல்வம் மற்றும் வட்ட செயலாளர்கள் சுரேஷ் மற்றும் ரஞ்சித்குமார் ஆகியோர் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களுக்கு சால்வை அணிவித்தும் மாலை அணிவித்து சிறப்பான வரவேற்பு அளித்தனர். உடன் சட்டமன்ற உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ் மற்றும் 14வது மண்டல குழு தலைவர் SV Ravichandran மற்றும் கட்சியினர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
சிறப்பாக ஆரத்தி எடுத்து வரவேற்றுக் கொண்டிருக்கிற அன்புமிக்க தாய்மார்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் முனைவர் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் தெரிவித்துக் கொள்கிறார்கள்.
உள்ளிட்ட சமீனா செல்வம் சிறப்பான முறையில் வரவேற்பளித்த சமீனா செல்வம் மாமன்ற உறுப்பினருக்கு நன்றி. அவர் சார்பாக இங்க நின்ற சுமதிக்கு நன்றி. அவர் சார்பாக நின்ற மடிப்பாக்கம் மாலதிக்கு நன்றி. சமீனாவுக்கு நன்றி. சிறந்த ஏற்பாடு செய்து வரவேற்பளித்த சமீனாவுக்கு நன்றி. போங்க போல போங்க போல போங்க. சமீனா செல்வம் அன்பு சகோதரி சமீனா செல்வத்துக்கு நன்றி. விவேக்கு விமல் மாலை குடும்பம் விவேக்கு நம்ம விமல் அனைவரும் நன்றி. ரெண்டு விமலுக்கு நன்றி. இன்னொரு விமலுங்க, ரெண்டு விமலுக்கு நன்றி. அனைத்து தாய்மாருக்கு நன்றிமா. போங்க போங்க போங்க. தாய்மார் நன்றி நன்றி நன்றி.
பேரன்பு கொண்ட வாக்காளர் பெருமக்களை சந்தித்து நன்றி கூற நாடாளுமன்ற உறுப்பினர்.
போலாமா? முன்னாடி போங்க சார். வண்டி கூட்டு போ, டைம் ஆகுது. தாய்மார்களுக்கு நன்றி. நாடாளுமன்ற உறுப்பினர் சார்பாகவும் சட்டமன்ற உறுப்பினர் மக்கள் தொண்டர் அரவிந்த் சார்பாகவும் நன்றி நன்றி நன்றி. நன்றிமா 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 நன்றிமா. தாய்மார்கள் முன்னாடி போ.
நாடாளுமன்ற உறுப்பினர் முனைவர் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களையும், சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அரவிந்த் ரமேஷ் அவர்களையும், மாநகராட்சி மண்டல குழு தலைவர் அண்ணன் ரவிச்சந்திரன் அவர்களையும், கிளைக்கழக செயலாளர் ரஞ்சித் அவர்களையும், இந்த வட்டத்தினுடைய மாநகராட்சி மன்ற உறுப்பினர் சகோதரி ஷமினா செல்வம் அவர்களையும் அன்போடு வரவேற்றுக் கொண்டிருக்கிற அன்பு தாய்மார்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி.
நன்றி போங்க. பூ மட்டும் போடுங்க.